ஊரே மணக்க நாக்கு ருசிக்க Village Healthy Food ஸ்டைலில் நம்ம ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். நண்பர்களே, இதே மாதிரி நீங்கள் ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு வந்து தயார் பண்ணி சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ ஒரு நாக்குக்கு ருசியாகவும் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, வெள்ளை சாதம் அனைத்து சாதத்துக்கும் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஒரு தட்டுக்கு 3 தட்டு சோறு வந்து சாப்பிடலாம்.
அனைவருக்கும் Village Healthy Food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமாகணம் நெல்லியா நாச்சியப்பன்.
நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய Village Health Food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப Village Health Food ஸ்டைல ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு தயார் பண்ணிவிடுவோம். நல்லா வெயில்ல காஞ்ச ஆட்டுக்கறி உப்பு கண்டம் 1/4 கிலோ எடுத்திருக்கான். ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை நம்ம நெருப்புல வந்து சுட வேண்டியிருக்கு. அதனால சுடுற கம்பியை எடுத்து சுடுற கம்பியில அப்படி கோர்த்துக்குவோம். ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை சுட்டு அதுக்கு பிறகு ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு தயார் பண்ணி பாருங்க, அவ்வளோ ஒரு ருசியா இருக்கும். சுடுற கம்பியில சேர்த்த ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை இப்போ சுட்டுக்கிட்டுருவோம் நெருப்புல. இந்த மாதிரி நெருப்புல நம்ம சுட்டு நெருப்புல சுடையில இந்த ஆட்டு கறியுடைய கொழுப்பு தன்மை வந்து வெளியாகும். அந்த கொழுப்பு தன்மை வெளியானுச்சுனாவே உப்பு கண்டத்துடைய குழம்பு ருசியே ஒரு வித்தியாசமா இருக்கும். அதனால தான் நம்ம சுட்டு சேர்க்கிறோம். அதே போல் நம்ம ரொம்பவும் சுடக்கூடாது, மிதமான சூட்டில் தான் நம்ம உப்பு கண்டத்தை வந்து நம்ம சுட்டுக்கணும். அளவுக்கு மீறி வந்து நம்ம சுடக்கூடாது. அளவுக்கு மீறி சுட்டினோம்னா கறியிரும். ஒரு அரை தரத்துக்கு வந்து நல்லா ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை வந்து நல்லா சுட்டுக்கணும். இந்த ஆட்டுக்கறி உப்பு கண்டம் பக்குவம் எங்கள் அத்தை வந்து சொல்லி கொடுத்தது. அரை தரத்துக்கு ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை வந்து நல்லா சுட்டுக்கிட்டோம். இனிமேல் தண்ணியில் அலசி அதுக்கு பிறகு வந்து நம்ம அம்மியில் நச்சு வந்து நம்ம சேர்த்துக்கிற போகிறோம். இந்த கொழுப்பு தன்மை வெளியாக இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கொழுப்பு தன்மை வெளியானாவே அந்த உப்பு கண்ட குழம்பு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சுட்ட உப்பு கண்டத்தை நல்லா அலசிக்கிட்டோம். இந்த மாதிரி சின்ன உரல்லையோ அல்லது அம்மியிலையோ நெருப்பில் சுட்ட உப்பு கண்டத்தை சேர்த்து இந்த மாதிரி நல்லா நச்சுக்கிறோம். இந்த மாதிரி நச்சு சேர்த்தோம்னா இல்லை குழம்பு வந்து நல்லா சார்ந்து நல்லா டேஸ்ட் வந்து கொடுக்கும். இந்த மாதிரி நல்லா நச்சுக்கிட்டோம் உப்பு கண்டத்தை. இதே மாதிரி எல்லா உப்பு கண்டத்தையும் நம்ம நச்சுக்கிறோம். ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு நம்ம தயார் பண்ணுறதுக்கு மண் கடாயை வச்சுக்கிறேன். மண் கடாய் நல்லா காஞ்சிருச்சு. 2 தேக்கரண்டி கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
ஒரு தேக்கரண்டி சோம்பு சேர்த்துக்கிறேன். வாசத்துக்கு கறி மசாலா பட்ட வகைகள் சேர்த்துக்கிறேன். 3 பச்சை மிளகாய் அலசி கீரி இப்போ சேர்த்துக்கிறேன். 100 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு அலசி சின்ன சின்ன நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த சின்ன வெங்காயத்தை அப்படியே நம்ம பாணியில் வதக்கு வதக்குன்னு நல்லா வதக்கி
அலசின கருவேப்பிலை 3 இனுக்கு சேர்த்துக்கிறேன். கைப்பிடி அளவு புதினால எடுத்து அலசி இப்போ சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த கருவேப்பிலை புதினாவையும் அப்படியே எண்ணெயில் சின்ன வெங்காயத்தோட நல்லா வதக்கி
கல்லுப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா எண்ணெயில் வதக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லா இருக்கும் குழம்பு.
சின்ன வெங்காயம் நல்லா பொன்னாரமாக நல்லா வதக்கிட்டோம். ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுதுகளை சேர்த்துக்கிட்டுருவோம்.
சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதுகளை நல்லா அப்படி பச்சை வாடை போகிற அளவுக்கு எண்ணெயில் நல்லா கிண்டுக்கணும், நல்லா கிண்டுறோம்.
நம்ம சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதுகள் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு தேக்கரண்டி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் கலந்து அரைச்ச தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். வாசனைக்கு கரம் மசாலா கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த மசாலாவை நல்லா சின்ன வெங்காயத்தோட நல்லா அப்படி வதக்கி விட்டு
100 கிராம் தக்காளி பழம் எடுத்து அலசி சின்ன சின்ன நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த தக்காளி பழத்தை அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கி
நம்ம சேர்த்த தக்காளி பழம் மசாலாவில் நல்லா வதக்கிட்டோம். இப்போ 1/4 லிட்டர் தண்ணி வந்து இப்போ சேர்த்துக்கிறேன்.
நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம கூட்டி வச்ச குழம்பு நல்லா கொதிச்சு பாருங்கள், நல்லா வத்திருச்சு பாருங்கள். அதே போல் எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு.
சுடுதண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்ச ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை இப்போ சேர்த்துருவோம்.
சேர்த்த உப்பு கண்டம் அந்த குழம்புல நல்லா கொதிச்சு அந்த உப்பு கண்டம் வந்து அந்த குழம்பை வந்து உள்வாங்கணும். அந்த குழம்பை உள்வாங்கினதான் ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு சாப்பிடையில அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சு நல்லா வத்தட்டும். குழம்புல உப்பு கண்டம் நம்ம சேர்த்து ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
50 கிராம் பாசி பருப்பை நல்லா குழைய வேக வச்சு இப்போ சேர்த்துக்கிறோம். பாசி பருப்பு சேர்த்து பாருங்க, அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும்.
சேர்த்த வேக வச்ச பாசி பருப்பை அப்படியே நல்லா அப்படியே கிண்டி விடுறோம் உப்பு கண்ட குழம்புல. பாசி பருப்பு அல்லது துவரம் பருப்பு இந்த மாதிரி வேக வச்சு சேர்த்து பாருங்கள். ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு அவ்வளோ ஒரு ருசியாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். உப்பு கண்ட குழம்புல கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இந்த காய்கறிகள் சேர்த்து நம்ம செய்தோம்னா அந்த உப்பு கண்ட குழம்பு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஒரு கொதி வரட்டும்.
நம்ம சேர்த்த வேக வச்ச பாசி பருப்பு ஒரு கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிக்கும்.
ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்புக்கு ஒரு தேங்காய் மசாலா வந்து நம்ம அரைக்க வேண்டிய இருக்கு. அதனால ஒரு மிக்சி சாரை எடுத்து காமுடி தேங்காய் எடுத்து நல்லா அலசி சின்ன சின்ன நறுக்கி இப்போ சேர்த்துக்கிறேன். அதே போல் சோம்பு ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்து தேங்காய் மசாலா அரைச்சு பாருங்க, அடாடாடா அப்படி இருக்குமுங்க. கசகசா நம்ம கால் தேக்கரண்டி நம்ம எடுத்திருக்கோம். அதே போல் கசகசாவும் சேர்த்து பாருங்க, அடாடாடாடா அப்படி தாங்க இருக்கும். ஆட்டுக்கறி உப்பு கண்டம் அதை விட நல்லா இருக்குங்க. அதனால கசகசா கால் தேக்கரண்டி சேர்த்துக்கிட்டுருவோம். மிக்சி சாரில் சேர்த்த தேங்காய் மசாலாக்கு நல்லா மிக்சியில் நல்லா அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குவோம். மிக்சி ஜாரில் சேர்த்த தேங்காய் மசாலாவை நல்லா மை போல நல்லா அரைச்சிட்டு வந்துடுவோம். நல்லா நைஸாக மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்த தேங்காய் மசாலா வந்து நல்லா அரைச்சிக்கிட்டோம் மை போல. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும்.
சேர்த்த தேங்காய் மசாலாவை அப்படியே நல்லா கிண்டி விட்டு இந்த நேரத்தில் உப்பு பார்த்துருவோம்.
வெங்காயம் வதங்கையில கல் உப்பு நம்ம சேர்த்துருக்கோம். அதே போல் ஆட்டுக்கறி உப்பு கண்டத்துலையும் உப்பு இருக்கும். உப்பு வந்து நம்ம பத்தலை, அரை தேக்கரண்டி உப்பு வந்து சேர்த்துக்கிறேன்.
சேர்த்த கல் உப்பை நல்லா அப்படி கிண்டி விட்டு சேர்த்த தேங்காய் மசாலா நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா கொதித்து நல்லா வத்தட்டும். தேங்காய் மசாலா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி நல்லா வத்தணும். இந்த மாதிரி வத்தினா தான் நம்ம சேர்த்த உப்பு கண்டத்தில் அந்த குழம்பு வந்து நல்லா சாரும். அதே போல் ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, வெள்ளை சாதத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும்.
தேக்கரண்டி மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டுருவோம். மிளகுத்தூள் சேர்த்தானே அடாடாடா அப்படி இருக்குங்க.
சேர்த்த மிளகுத்தூளை அப்படி நல்லா கிண்டி விட்டு
கைப்பிடியில் கொத்தமல்லி தலையை நல்லா அலசி இப்போ சின்ன சின்ன நறுக்கி சேர்த்துக்கிட்டுருவோம்.
மலைச்சாரல் போல் மல்லிகைப்பூ போல் மல்லித்தலை அப்படி தூவி விட்டு ஊரே மணக்க நாக்கு ருசிக்க Village Healthy Food ஸ்டைலில் ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு நம்ம தயார் பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்க. அதே போல் நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Healthy Food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீட்டில் சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியார் ஆச்சியப்பன். நன்றி, வணக்கம்.